கரூர் மக்களுக்கு தமிழக அரசு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கமலஹாசன் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவங்களுக்கு ஏன் போய் பார்க்கல, ஏன்னா இங்கே மட்டும் ஏன் இமீடியட்டாக போனன்றதுக்கு சீஃப் மினிஸ்டர் சைட்லேருந்து வந்த விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவனுங்க சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க, அதுக்கு நான் ஏன் போனோம், இங்கே அப்பாவி மக்கள் அப்படின்றாரு. ஸோ அதே முதலமைச்சர் கள்ளக்குறிச்சியில் இருந்தவங்களுக்கும் பத்து லட்சம், இங்கே சாதாரண மக்கள் கூட்ட நெரிசலில் இறந்தாங்களே கரூரில் அவங்களுக்கும் பத்து லட்சம். இதில் மட்டும் வேறுபாடே இல்லையே. அப்போ என்ன காரணம்? வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் அரசியல் பண்ணுறீங்களா? ஸோ முன்னாடி நான் கேள்விப்பட்டேன், அதாவது பரந்தூரில் அவர் போய் மக்களை சந்திக்காத விஷயம் ஏன் தெரியுமா? சீஃப் மினிஸ்டர் அவர்கள் போகாத காரணம் அங்கே ஓட்டு கம்மி, அங்கே போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதுக்கு அந்த இடத்த ஏர்போர்ட்டு கொடுத்தா கொஞ்சம் கல்லா கட்டலாம். அதனால் அவர் என்ன பண்ணிட்டேன்னா அதை அப்படியே விட்டு தள்ளிட்டார். ஏன்னா நம்ம தலைவர் அதை ஓட்டாக பார்க்கல, அங்கே இருக்கிறவங்கள மக்களாக பார்த்து அந்த இடத்துல போய் நின்று அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். என்னைக்கு அவர் பரந்தூரில் கால் வச்சாலோ நேஷனல் லெவலில் அந்த நியூஸ் ட்ரெண்ட் ஆயிடுச்சு தெரியும்ல. இது வரைக்கும் அவங்களால அடுத்த மூவ் பண்ணவே முடியல. அது எல்லாருமே கவனத்தை ஈர்த்துது அந்த இடத்த. கள்ளக்குறிச்சியில் இறந்தவங்களுக்கும் நீங்கள் பத்து லட்சம் கொடுக்குறீங்க, இங்கே கூட்ட நெரிசலில் இருந்த சாதாரண மக்கள்ன்றீங்க அவங்களுக்கும் பத்து லட்சம் கொடுக்குறீங்களா? இதில் எது வேறுபாடு அப்படின்னு பார்த்தா நீங்கள் அதிகமாக இங்கே கொடுத்துக்கலாம்ல, நீங்கள் சாதாரண மக்கள் தானே. ஸோ இந்த காசை அவங்க கொடுக்கறது, இந்த ப்ரொமோஷன் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓட்டுக்காக மட்டும்தான். தீபாவளிக்கு பரிசு கொடுக்குறது, பட்டாசு சா இந்த விஷயங்கள்லாம் கொடுக்குறது வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான். மக்களை ஏமாத்துற ஒரே ஒரு அரசு என்னன்னா திமுக அரசுன்றதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன்.